நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு கால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள், இரண்டு கால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் தமிழ்நாடு முழுவதும் மோட்டார் பைக் கொடுப்பதற்கான வேலைகளை தமிழக அரசு துவங்கியிருக்கிறது. எந்தெந்த மாற்ற மாவட்டங்களில் எவ்வளவு மோட்டார் பைக் கொடுக்க இருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளுடைய நலனுக்காக பல்வேறு வகைகளில் குரல் கொடுத்து வருகிறது. அந்த அடிப்படையில் எங்களுடைய சங்கத்தினுடைய பிரதான கோரிக்கை என்னவென்றால், யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் மோட்டார் பைக் கொடுக்க வேண்டும், சதவீத அடிப்படையில் கொடுக்கக்கூடாது, எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வந்தோம். அந்த அடிப்படையில் தான் கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னதாக அறுபது சதம் ஊனமுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் மோட்டார் பைக் வழங்கப்படும் என்றும், மோட்டார் பைக் பெற்று பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆனவர்களுக்கு மீண்டும் புதிதாக பைக் வழங்கப்படும் என்றும் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் அதற்கான பயனாளிகளை தேர்வு செய்வதற்கான சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு யாரெல்லாம் அறுபது சதவீதத்துக்கு மேல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நேரடியாக வரவழைத்து மருத்துவர் பரிசோதித்து அவர்களுக்கு பைக் வழங்குவதற்கான நடவடிக்கையை துவங்கினார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், அறுபது சதவீதம் இருந்தால் மட்டும் உங்களுக்கு பைக் கிடைக்காது. ஒன்று போலியோவால் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது கால் துண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த ரெண்டு வகையான கேட்டகரிக்கு மட்டும்தான் பைக் என்பது கொடுப்பார்கள் என்கிற அடிப்படையிலே இந்த ரெண்டு வகையான கேட்டகரியில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் தேர்ந்தெடுத்து இப்பொழுது பைக் கொடுப்பதற்கான நடவடிக்கை துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த பைக் கொடுப்பதற்கான நடவடிக்கை ஒரு பக்கம் துவங்கி போயிட்டு இருந்தாலும், இந்த பைக் கொடுக்கறதுல எனக்கு ஒரு சில நேரங்களில் மிகப்பெரிய மன அழுத்தம், டென்ஷன், மாற்றுத்திறனாளிகள் மேலே வெறுப்பும் ஏற்படுகிறது. அதாவது அவங்க நம்மள்கிட்ட சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, என்னால் வெளியில் போக முடியல, என்னால் தொழில் பண்ண முடியல, பைக் இருந்தால் நான் எங்கேயாவது போய்க்குவேன், ஒவ்வொரு முறையும் ஆட்டோவில் போகும்போது இவ்வளோ ரூபா செலவாகுது, என் குடும்பத்தாருக்கு நான் ஒரு பாரமாக இருக்க விரும்பலை, இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கதைகளை சொல்கிறாங்க. சரி, கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி போட்டு இவங்களுக்கு பைக் வாங்கி கொடுத்தா ஏதாவது ஒன்று செய்வாங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு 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 சின்ன ஒரு ஊன்றுகோலாக இருக்கட்டும் அப்படிங்கிற அடிப்படையில் நாமளும் கஷ்டப்பட்டு அதிகாரிகளோட மல்லு கட்டி வாங்கி கொடுக்குறோம். ஆனால் அந்த வாங்கி கொடுத்த வண்டியை பொதுவாகவே நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த குழந்தையும் பிறந்த உடனே நடந்துடாது. ஃபஸ்ட்டு படுத்திருக்கும், அப்புறம் குப்பரக்கா பரலும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கையை வச்சு தூக்கி பார்க்கும், அப்புறம் உட்காரும், அப்புறம் எந்திரிச்சு நிற்க முயற்சி பண்ணும், அப்புறம் நடக்கும், அப்புறம் ஓடும். இதுக்கிடையில் பல முறை கீழே விழுகும், மண்டை உடையும், எல்லாமே இருக்கத்தான் செய்யும்.
அப்போ இதெல்லாம் வந்து நாம் தடுத்து ஐயோ என் புள்ள கீழே விழுந்துரும், என் புள்ள கீழே விழுந்துரும், இப்போ நடக்கூடாது நடக்கூடாதுன்னு வச்சுன்னா பொம்மை மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருக்கணும். அது மாதிரி இவ்வளோ காலமாக மோட்டார் பைக்கு ஓட்ட முடியாதவங்க நீங்கள், உங்களுக்கு யாரும் அந்த பைக்கை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா யார் வீட்லேயும் அந்த பைக் இல்லை. நார்மலாக டூ வீலருங்கிறது யாரோ ஒருத்தர் வாங்கி ஓசி வாங்கி ஓட்டிடலாம். ஆனால் உங்களால் ஓச ஓட்ட முடியாது. அப்போ புதுசாக மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலிருந்து ஒரு பைக் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை ஓட்டி பழகும்போது பயம் இருக்கத்தான் செய்யும், கீழே விலகத்தான் செய்வோம், நாலு தடவை கீழே விழுவோம், அடிபடத்தான் செய்யும். அப்போ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்காமல் எப்படி ஒரு குழந்தை வந்து பிறந்தவுடன் எந்திரிச்சு நடக்கிற போது பல முறை கீழே விழுந்து, அந்த குழந்தைய சைக்கிள் ஓட்டும் போது பல முறை கீழே விழுந்து, இப்போ நம்மளாம் என்ன எடுத்துங்க, நம்ம வயசுக்கு எடுத்துங்க, இப்போ தான் வந்து சைக்கிளில் வந்து பின்னாடி ஒரு ரெண்டு வீலை செட் பண்ணி கீழே விழுகாமல் சைக்கிள் ஓட்டுறது கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் நாம் சைக்கிள் ஓட்டின காலத்தில் எப்படி இருந்துச்சு? ஃபஸ்ட்டு டக் அடித்தோம், குரங்கு பெடல் போட்டோம், எத்தனை தடவை கீழே விழுந்தோம், எத்தனை தடவை முட்டியை பேத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் தானே இன்றைக்கி சைக்கிள் பைக்கு ஓட்டுறோம் நம்ம. அப்போ அது மாதிரி வந்து இந்த பைக் ஓட்டுகிற போது நார்மலாக டூ வீலர் ஓட்டுறது வேறு, இந்த பைக் ஒரு பக்கமாக இழுத்துக்கிட்டே தான் போகும். இதெல்லாம் பழக்கத்துக்கு வரணும். இப்போ எனக்கே அந்த வண்டி ஓட்ட தெரியாது. ஏன்னா நம்ம இருசக்கர வண்டி ஓட்டினவங்க மூணு சக்கர வண்டி ஓட்டுறது கஷ்டம், அதுக்கு இப்போ பிரத்யேகமாக பழகினாத்தான் ஓட்ட முடியும். அப்போ இந்த வண்டியை நான் ஓட்ட மாட்டேங்கிற அதை வாங்கி கொடுத்த பிறகு கூட ரெண்டு முறை மூணு முறை இப்படின்னு ஓட்டி போட்டு ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, நான் ஓட்ட மாட்டேன் ஓட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த வண்டியை ஓட்டாமலே ஒன்று கிடப்பில் வச்சுருக்கிறது, அல்லது என்ன பண்ணுறது அப்படின்னா அவங்க வீட்டில் யாராவது உறவினர் இருக்காங்கன்னா வீலை கழட்டி விட்டு போட்டு அவங்களுக்கு கொடுத்துறது, அல்லது வேறு ஆளுக்கு விலைக்கு வித்துறது. நானும் பார்த்துட்டேங்க, நான் பைக் வாங்கி கொடுத்தவங்கள ஒரு இருபது இருபத்தஞ்சு சதவீதம் பேர் அந்த பைக்கை அன்னைக்கு வாங்கி கொடுத்துற அன்னைக்கு நான் பார்த்தது தான். அதுக்கப்புறம் அந்த வண்டியை பார்க்கவே முடிய மாட்டேங்குது. எங்கே போச்சு, இல்லை அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அது இருக்குது, பொய்யா சொல்கிறது. எனக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா கண்டிப்பாக அந்த பைக்கை விற்றுருப்பாங்க அப்படிங்கிறது தான். அப்போ உங்களால் இந்த பைக்கை வச்சு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா எதுக்காக அந்த பைக்கை நீங்கள் வாங்குறீங்க? ஏன் கஷ்டப்பட்டு வாங்கணும்? நீங்கள் நீங்கள் வாங்கி தமிழக அரசும் வந்து சும்மா கொடுத்துடல, அவங்களும் கஷ்டப்பட்டு பல்வேறு நிதிச்சுமைக்கு மத்தியில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறாங்க? உங்களுடைய வாழ்க்கை தரம் கொஞ்சமாவது முன்னேற்றம் வரணும். ஆனால் நான் முன்னேற்றம் வர மாட்டேன், நான் இப்படியே தான் கிடப்பேன், நான் இப்படியே இருந்து நாசமாக போவேன்னு சொல்லி போட்டு வாங்குற வண்டியை பூரா வித்து போட்டு போயிட்டீங்கன்னா உண்மையிலே கிடைக்காம இந்த ரெண்டு சக்கர பைக் கிடைக்காம நாற்பது சதவீதம் உள்ள ஆள், ஐம்பது சதவீதம் உள்ள ஆள்லாம் எவ்வளவு அழுதுகிட்டு இருக்கானுங்க தமிழ்நாடு முழுக்க. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட புரியாதான்? அதே மாதிரி தமிழ்நாடு அரசு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்குது, மூணு சக்கர பைக் என்பது கொடுக்குற போது அந்த மூணு சக்கர பைக்கினுடைய வீல்களும் அந்த வண்டி பதியும் போதே வந்து அந்த மூன்று சக்கர பைக்குன்னு தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு ச சக்கரத்தை நீங்கள் கழட்டிட்டு ரெண்டு சக்கரத்தில் நீங்கள் போகிற போது என்னாகும், அது இருசக்கர வாகனமாக மாறுகிற போது நாளைக்கு ஏதாவது ஒரு விபத்தோ மற்றதோ ஏற்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் இன்சூரன்ஸ் உட்பட எதுவுமே நீங்கள் கிளைம் பண்ண முடியாது. ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அப்போ இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு தயவு செய்து மாற்றுத்திறனாளிகள் உங்கள்கிட்ட நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கிறேன், பைக் வாங்கினா அதை பயன்படுத்துங்க.
நீங்கள் வந்து வெளியிடங்களுக்கு போங்க. நாலு தடவை கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, நம்பிக்கையோடு என்னால் எழுந்து நிற்க முடியும், என்னால் போக முடியுங்கிற நம்பிக்கையோட துணிச்சலோட நீங்கள் பயணப்பட்டு அதன் மூலமாக ஒரு தொழில் செய்து யாருக்கும் பாரம் இல்லாமல், எவனுக்கும் நான் சளைத்தவன் இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் வாழ்ந்து இந்த உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய சமூகத்திற்கும் நீங்கள் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். அதை தயவு செய்து நீங்கள் நிறைவேற்றுங்க. நிறையா பேருக்கு நான் திரும்பவும் நான் உங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், உடம்பில் ஊனம் இருந்தால் தப்பித்துக் கொள்ளலாம், மனதில் ஊனம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஜென்மத்திலும் நீங்கள் மேடையேறி வரவே முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் பைக்கை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். அதனால் தயவு செய்து பைக்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி நடந்துக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பமாகவும் இருக்கிறது. அடுத்தபடியாக இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பதினோராயிரத்தி நூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பைக் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசுடைய செய்திக்குறிப்பு என்பது வெளியாகிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம சாதாரணமாக மூணு சக்கர பைக் வந்து ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எட்நூறுரூவா மதிப்பு, ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எட்நூறுரூவா மதிப்புள்ள அந்த பைக் வந்து பதினோராயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு சற்றேறக்குறைய நூற்றி பதினோரு கோடியே தொண்ணூத்தெட்டு லட்ச ரூபா அளவுக்கு அவர்கள் கொள்முதல் செய்திருப்பதாக தகவல் என்பது வெளியாகிருக்கிறது. அதே போல் முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ்நாடு முழுவதும் நூற்றி ஐம்பது பைக்குகள் என்பது கொடுப்பதற்கான நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவீட்டில் அவர்களுக்கும் பைக் கொடுப்பதற்கான நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் பதினோராயிரத்தி நூற்றி ஐம்பது மோட்டார் பைக்குகள் இந்த ஆண்டு அநேகமாக இன்னும் மூன்று மாத காலத்திற்குள் தமிழ்நாடு முழுவதும் வழங்கப்பட இருக்கிறது. இந்த பதினோராயிரத்தி நூற்றி ஐம்பது பைக்குகளுக்குமாக நூற்றி பதிமூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் என்பது தமிழ்நாடு அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது என்பதை உங்களுக்கு கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு எத்தனை பைக் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு கூடுதல் தகவலாக நான் சொல்கிறேன். அரியலூர் மாவட்டம் நூற்றி ரெண்டு, செங்கல்பட்டு நூற்றி முப்பத்தி மூணு, சென்னை வடக்கு முந்நூற்றி பதினஞ்சு, சென்னை தெற்கு இரநூத்தி பத்து, கோயம்புத்தூர் இரநூத்தி இருபது, கடலூர் அறுநூற்றி இருபத்தி நாலு, தருமபுரி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, திண்டுக்கல் ஐநூறு, ஈரோடு முந்நூற்றி நாற்பத்தொம்போது, கள்ளக்குறிச்சி முந்நூறு, காஞ்சிபுரம் இரநூத்தி இருபது, கரூர் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, கன்னியாகுமரி முந்நூறு, கிருஷ்ணகிரி நூற்றி ஐம்பது, மதுரை ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, மயிலாடுதுறை இரநூத்தி எண்பத்தி ஆறு, நாகப்பட்டினம் நூற்றி எழுபத்தி அஞ்சு, நாமக்கல் நானூற்றி முப்பத்தி அஞ்சு, நீலகிரி இருபத்தி அஞ்சு, பெரம்பலூர் நூற்றி பத்து, புதுக்கோட்டை நூற்றி எழுபத்தி ஒன்று, ராமநாதபுரம் நூற்றி இருபத்தி ஆறு, ராணிப்பேட்டை இரநூத்தி ஐம்பது, சேலம் எட்நூற்றி பன்னெண்டு, சிவகங்கை ஐம்பத்தி மூணு, தஞ்சாவூர் இரநூறு, தேனி இரநூத்தி இருபது, தென்காசி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, திருநெல்வேலி முந்நூற்றி நாலு, திருப்பத்தூர் இரநூறு, திருவள்ளூர் முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது, திருவண்ணாமலை முந்நூறு, திருவாரூர் நூற்றி அறுபத்தஞ்சு, திருப்பூர் இரநூத்தி மூணு, திருச்சி நானூற்றி ஐம்பது, தூத்துக்குடி நானூற்றி ஒன்று, வேலூர் இரநூத்தி எண்பத்தி ஒன்று, விழுப்புரம் இரநூத்தி ஐம்பத்தி மூணு, விருதுநகர் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. ஆக மொத்தம் பதினோராயிரம் மோட்டார் பைக்குகள் என்பது வழங்கப்படுகிறது. இந்த மாவட்டங்களில் இத்தனை எண்ணிக்கையில் வழங்க போகிறாங்க. கண்டிப்பாக சற்றேறக்குறைய மாற்றுத்திறனாளிகள் பெரும்பகுதியினருக்கு இந்த பைக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை இதன் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இதே போல் முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக அவர்களுக்குன்னு சிறப்பு டிசைன் செய்யப்பட்ட மோட்டார் பைக்குகள் அது வந்து எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவலையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அரியலூர் ரெண்டு, செங்கல்பட்டு ரெண்டு, சென்னை வடக்கு மூணு, சென்னை தெற்கு நா ரெண்டு, கோயம்புத்தூர் அஞ்சு, கடலூர் நாலு, தருமபுரி மூணு, திண்டுக்கல் நாலு, ஈரோடு ரெண்டு, கள்ளக்குறிச்சி அஞ்சு, காஞ்சிபுரம் ரெண்டு, கரூர் அஞ்சு, கன்னியாகுமரி அஞ்சு, கிருஷ்ணகிரி அஞ்சு, மதுரை ஆறு, மயிலாடுதுறை ஜீரோ, நாகப்பட்டினம் அஞ்சு, நாமக்கல் ரெண்டு, நீலகிரி ஜீரோ, பெரம்பலூர் அஞ்சு, புதுக்கோட்டை அஞ்சு, ராமநாதபுரம் அஞ்சு, ராணிப்பேட்டை நாலு, சேலம் அஞ்சு, சிவகங்கை ரெண்டு, தஞ்சாவூர் அஞ்சு, தேனி ரெண்டு, தென்காசி அஞ்சு, திருநெல்வேலி ரெண்டு, திருப்பத்தூர் எட்டு, திருவள்ளூர் அஞ்சு, திருவண்ணாமலை ஒம்பது, திருவாரூர் அஞ்சு, திருப்பூர் ஒன்று, திருச்சி அஞ்சு, தூத்துக்குடி அஞ்சு, வேலூர் அஞ்சு, விழுப்புரம் ஜீரோ, விருதுநகர் அஞ்சு. ஆக மொத்தம் நூற்றி ஐம்பது வண்டிகள் என்பது கொடுக்க போகிறாங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே, மோட்டார் பைக்குக்காக விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கிற அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் மேக்சிமம் இன்னும் மூன்று மாத காலத்திற்குள்ள உங்களுக்கு பைக் கிடைத்திரும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி கிடைக்காதவர்களுக்கு இன்னும் அதற்கடுத்து மீண்டும் தேர்வுகள் வைக்க இருக்கிறாங்க. நீங்கள் நான் திரும்பவும் ஏற்கனவே நான் சொன்னதா அறுபது சதம் இருந்தாலும் ஒன்று உங்களுடைய கால் போலியோவால் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லது கால் துண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை தவிர வேறு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணி கால் மடக்க முடியாமல் போகிறது அல்லது ஒத்த கால் உயரமாக ஒத்த கால் கம்மியாக இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி தற்காலிகமாக முடிவெடுத்திருக்காங்க. இது எப்போ இதை இதை தளர்த்துவதற்கும் நாம் முயற்சி செய்வோம். சதவீத இருப்பினா சதவீத இருப்பில் பார்க்கணும். நீங்கள் இப்போ இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்கிறது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல அப்படிங்கிறத நாம் திரும்ப அதிகாரிகளை சந்தித்து பேசும்போது பேசுவோம். அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். மோட்டார் பைக் சம்மந்தமான சற்றேறக்கூடிய எல்லா தகவல்களையும் உள்ளடக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ மோட்டார் பைக்காக விண்ணப்பிச்சு புதுசாக கிடைக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க கிடைச்சதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க, கிடைச்சிருச்சுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி கிடைத்த வாகனத்தையும் முழுமையாக பயன்படுத்துங்க, பயன்படுத்தி பலனடையுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடத்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.